அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியின் நோக்கம், நான் ஏற்கனவே கூறியபடி அனைவரும் சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்து கொள்ளவும். விழிப்புணர்வு வீடியோ, அதாவது நம்மளுடைய வழக்கு சம்பந்தமான அனைத்து பதிவுகளும் ஜஸ்ட் நியூஸ் அப்டேட், ஒரு 3 டு 5 மினிட்ஸ். இன்றைய நியூஸ் அப்டேட் என்னவென்றால், அனைவருக்கும் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் என்று பகிர்ந்துள்ளோம். அது யாரோ ஒரு அருமை நண்பர் நன்றாக பதிவிட்டிருந்தார். அதை அனைவருக்கும் நானும் ஃபார்வர்ட் செய்திருந்தேன். அதில் ஒரு சின்ன திருத்தம். அது என்ன திருத்தம் என்றால், அந்த curative petition 3804 of 2025 21/1/2025இல் பதிவு செய்யப்பட்டது. அந்த மெசேஜில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் ஃபைல் செய்ததாக பதிவிட்டுள்ளார்கள். அது அந்த ரெஸ்பாண்டன்ட் சைடில் ஃபஸ்ட்டு பார்ட்டியாக அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கார். அதை வச்சு அந்த மெசேஜை போட்டவர் அது அட்மினிஸ்ட்ரேட்டர் ஃபைல் செய்தது என்று ஒரு புரிந்து கொண்டிருக்கிறார். உண்மை நிலவரம், நானும் அந்த மெசேஜை ஏன் அப்படியே ஃபார்வேர்ட் செய்தேன் என்றால், மற்ற அனைத்து இன்ஃபர்மேஷனும் கரெக்ட். அந்த ஒரே ஒரு சிறு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கரெக்ஷன் பண்ணணும். அது இந்த வீடியோ மூலமாக நான் கரெக்ஷன் பண்ண விரும்புகிறேன். அந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் செய்தது அட்மினிஸ்ட்ரேட்டர் இல்லை, அரசு. திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள், ஃபைனான்ஸ் செக்ரட்டரி அவர்கள் தான் பதிவு செய்தார். அரசு அப்பீல் செய்தது உங்கள் அனைவருக்கும் தெரியும், 246 of 2025. அதுக்கு மேலே ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க, 42, 43 of 2025. அந்த ரிவ்யூ மேலே தான் அரசு இப்போது கியூரேட்டிவ் பெட்டிஷன் உடனடியாக ஃபைல் செய்தது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். அது நம்மளுடைய contempt petition 1471 of 2023இல் அந்த உத்தரவை, 1147 உத்தரவை அமுல்படுத்தாமல் இருப்பதற்காக அரசு செய்த நடவடிக்கை. ஆனால் நாம் அவற்றை பற்றி கவலைப்படவில்லை. அது எந்த விதத்திலும் நம்மளுடைய கண்டெம்ப்ட் பெட்டிஷனை பாதிக்கவில்லை. ஆகவே படிப்படியாக டிஏ உயர்வை பெற்றுக்கொண்டு வருகிறோம். இப்போது இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷனை பற்றி ஒரு சில உண்மைகளை நாம் பார்ப்போம். இப்போது நாளன்னைக்கு வரும் அந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் உச்சநீதிமன்றத்தில் சீனியாரிட்டி படி சிஜே உட்பட அடுத்த இரண்டு நிலையில் உள்ளவர்கள் மற்றும் நம்மளுடைய தீர்ப்பை அளித்தார்களே, அந்த 246 of 2024இன் மீது அரசினுடைய SLP number 28238 of 2024, அந்த review petition 42, 43 மேலே இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன் அரசு ஃபைல் செய்தது. அது நாளை மறுநாள் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. அது குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், அது சேம்பர், ஓப்பன் ஹியரிங் கிடையாது. அந்த டாப் 5 ஜட்ஜஸ் என்ன முடிவெடுப்பார்கள் என்றால், இது மீண்டும் விசாரணைக்கு எடுக்கலாமா வேண்டாமா, ஏதேனும் தவறு நிறைந்துள்ளதா என்று பார்ப்பார்கள். 99.99% மறு விசாரணை உத்தரவிடுவதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஆகையால் யாரும் அனாவசியமாக இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷனை பற்றி வருத்தப்பட வேண்டாம். ஒரு வேளை 0.01%, அதாவது ஒரு ஆயிரத்தில் ஒரு பங்கு ஒரு வேளை மறு விசாரணைக்கு உத்தரவிட்டாலும் அதற்காக எந்த ஒரு ஓய்வு பெற்ற போக்குவரத்து நண்பர்களும் வருத்தப்பட வேண்டாம். ஏன் என்று கூறுகிறேன் என்றால், மீண்டும் விசாரணைக்கு உத்தரவிட்டாலும் அந்த வழக்கு ஏற்கனவே இந்த தீர்ப்பை வழங்கிய மாண்புமிகு நீதிபதி பாமிடிகாந்த நரசிம்மன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு நீதிபதி மனோஜ் மிஸ்ரா அவர்களிடம் மட்டும்தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், இந்த வழக்கு ஏற்கனவே அட்மினிஸ்ட்ரேட்டர் SLP file பண்ணார்கள் இல்லையா, அந்த போன வருஷம் 6/2/24 உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வழக்கு அந்த எஸ்எல்பியை நம்ம தள்ளுபடி செய்தோம். அதன் அடிப்படையில் தான் இந்த அரசு செய்த எஸ்எல்பியையும் 282/38 of 2024ஐயும் நாம் பிரதான வாதமாக வைத்து, ஏற்கனவே இந்த வழக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஃபைல் செய்தது 2 மணி நேரம் உச்சநீதிமன்றத்தில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு வாதாடப்பட்டு அதற்கு பிறகுதான் இது தள்ளுபடி செய்யப்பட்டது. மீண்டும் அதே வழக்கை அரசு கொண்டு வருவது சட்டத்துக்கு புறம்பானது என்று எடுத்துரைத்து தான் இந்த SLP 282/38 of 2024ஐ நாம் தள்ளுபடி செய்தோம். இதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய அம்சம். இதிலிருந்து நான் என்ன கூற வருகிறேன் என்றால், ஒருவேளை விசாரணைக்கு வந்தால் நாம் என்ன வாதிடுவோம் என்றால், ஐயா, இந்த வழக்கு இந்த அரசு ஃபைல் செய்த 282/38 of 2024இல் விசாரணை நடைபெறவில்லை. ஏற்கனவே போன வருடம் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஃபைல் செய்த விசாரணை அடிப்படையில் 6/2/24 இது தள்ளுபடி செய்யப்பட்டதை மேற்கோள் காட்டி இது தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆகவே இதில் கியூரேட்டிவ் பெட்டிஷன் ஃபைல் செய்வதற்கு உகந்த வழக்கு அல்ல என்று மீண்டும் நம்மளுடைய சிறப்பான வாதத்தை ஒருவேளை ஆயிரத்தில் ஒரு பங்கு விசாரணைக்கு உத்தரவிட்டால் அது முதல் விசாரணையிலேயே நாம் தள்ளுபடி செய்து விடுவோம். அந்த நிலைமை வராது என்று நான் நினைக்கிறேன். வந்தாலும் ஜஸ்ட்டு 1 or 2 months delay, அவ்வளோதான். அதற்காக ஜனவரியில் கொடுக்கப்படும் அந்த டிஏ 15 கோடியும் அப்டேட் செய்வதற்கும் எந்த பாதிப்பும் வராது என்பதையும் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்லி அரியர் பேமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகலாம், அவ்வளோதான். ஆனால் கோவை பேரவை இந்த வழக்கை மிக திறமையாக கையாளும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்பதை கூறிக்கொள்வதில் நான் மிகவும் கோவை பேரவையின் சார்பாகவும் மற்றும் அதை வழிநடத்தும் சட்டக்குழு சார்பாகவும் மற்றும் அதன் பொதுச் செயலாளர் திரு ராஜாராம் சார் அவர்கள் சார்பாகவும் இந்த உறுதிமொழி அளிக்கிறேன். அனைவரும் நாளை மறுநாள் அந்த வழக்கின் தன்மை எப்படி இருக்கிறது, நாளை ஒரு ஆஃபீஸ் நோட் அப்டேட் ஆகும். அந்த ஆஃபீஸ் நோட் எப்படி இருக்கும், அது நாளை இரவு அப்டேட் ஆகும் என்று நினைக்கிறேன். அதையும் நாளை இரவு நான் அதை பற்றி ஒரு காணொலி பதிவிடுவேன். ஆகவே யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதுதான் உண்மையின் உரைக்கல் என்பதை கூறிக்கொண்டு அனைவரும் திரும்ப திரும்ப நான் கூறுவது, இந்த கோவை பேரவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவது உங்களுடைய தலையாய கடமையாக கருத வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி உறுப்பினராகுங்கள். எந்த சங்கத்தில் இருந்தாலும் உறுப்பினராகுங்கள். மிகச்சிறந்த வழக்குகளை எதிர்நோக்க தேவையான நிதி உதவியை நாங்கள் வேண்டும் போது கொடுப்பதற்கும் நீங்கள் தயாராக இருங்கள். அதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், மற்ற அனைத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். 93,500 பேர் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதில் கோவை பேரவை மிகவும் முனைப்புடன் இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அனைவரும் சப்ஸ்கிரைப் பட்டன் என்னேபிள் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள், எந்த கவலையும் வேண்டாம். அனைத்து பலன்களையும் கோவை பேரவை பெற்றுத்தரும், அனைத்தும் பல்வேறு தரப்பட்ட பலன்களையும் பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையோடு நாம் ஒன்றாக பயணிப்போம் என்று கூறுவதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என்பதை விட கோவை பேரவையின் சார்பாக நாம் மகிழ்ச்சி அடைவோம் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.